ஆஹ் நம்மளோட டத்தோ ரமணன் அவர் இருக்காரு, சகோதரர் ராயர் இருக்காரு, சகோதரர் ஆஹ்,
ரவி.
டத்தோ ரவி இருக்கிறாங்க, எம்ஐசி. இதுல என்ன தெரியுது, நம்ம ஒற்றுமையாக மக்களுக்கு, இந்தியன் மக்கள் மக்களுக்கு, especially towards all Indians, right? K K P மட்டும் இல்லை, Malaysia முழுக்கும் பார்த்தீங்கன்னா மாநிலம் அரசாங்கம், மத்திய அரசாங்கம் பல திட்டங்கள். இப்போ மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் kerajaanperpaduan தான் எடுத்து நடத்தி கொண்டே இருக்கிறது. பல திட்டங்கள், பல ப்ரோக்ராம் நடத்தி கொண்டே இருக்கிறாங்க. உதாரணம் அதை சொன்ன மாதிரி சகோதரர் ராயர் டத்தோ ரமணன் சொன்ன மாதிரி மித்ரா அஹ், ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் டத்தோ ரமணன் அமைச்சர் மூலியமா தெக்குன்லேருந்து பல ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்காங்க. இங்கிலீஷில் சொல்லுவாங்களா, plug into system and benefit, reap the whatever you want. So பல திட்டங்கள் இருக்கும்போதே நம்ம வந்துட்டு எடுத்து ப- பாய்க்கணும். ர- அதே நேரத்தில் பல இன்னொரு ரொம்ப ப்ரோக்ராம்ஸ் வந்து இப்போ தானே பிரைம் மினிஸ்டர் ஒரு வருஷம் மேலே தான் இருக்கார், இன்னொரு நாலு வருஷம் இருக்குது, அடுத்த எலெக்ஷன் வரைக்கும். அது வரைக்கும் நம்ம என்ன வேணும்னு கேளுங்க. அமைச்சருங்கெல்லாம் இருக்கிறாங்க கேபினெட்டில், அதை பேசிப்பட்டு கொடுப்பாங்க. அதுக்குன்னு நம்ம வந்துட்டு அப்ஜெக்ட் பண்ணி சபோட்டாஜ் பண்ணி இந்த எலெக்ஷனில் காமிக்கணும், அதெல்லாம் தப்பு. Plug into system and get your votes. நன்றி, வணக்கம்.